ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெயிலுக்கு வந்து நல்ல இதமான ஒரு ஜூஸ் தான் பார்க்க போகிறோம். நமக்கு வந்துட்டு என்னென்னா, அடிக்கிற வெயிலுக்கு நல்லா பாடியை வந்து நல்லா சில்லாக வச்சுக்கணும். அதுக்கேற்ற மாதிரி தான் நமக்கு என்னென்ன இருக்குன்றது வந்து இந்த டைமில் நம்ம தேடி தேடி வந்து குடிக்கணும். புதினாவில் வந்து நிறையா ஒரு பெனிஃபிட்ஸ் இருக்குது. நம்ம வந்து இப்போ புதினா வந்து நம்ம மோஸ்ட்டாக எதுக்கு யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா, இந்த மாதிரி பிரியாணி இந்த மாதிரி ஒரு வாச பொருளுக்கு தான் அதை யூஸ் பண்ணுவோமே தவிர அதோட பெனிஃபிட்ஸ் தெரியாமல் நம்ம வந்துட்டு அதை அவ்வளோவா யூஸ் பண்ணுறதே கிடையாது. இப்போ க்ரீன் டீ இந்த மாதிரிலாம் போட்டு குடித்தோம் அப்படின்னா அதில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. பட் அதை வந்து யாரும் குடிக்காது. அதே ஒரு ஜூஸ் மாதிரி போட்டு கொடுத்தோம் அப்படின்னா கிட்ஸும் வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, மின்ட்டு ஜூஸ் தான் நான் வந்து பண்ணுறேன். அதுக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு புதினா வந்து நான் போடுறது வந்து ரெண்டு பேருக்கு உண்டானது. அதனால் கொஞ்சம் போல் ஒரு புதினா இலை போட்டிருக்கேன். நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு லெமனு நல்லா வந்து அந்த சீடு இல்லாமல் ஃபில்ட்ரு பண்ணி அந்த ஜூஸ் மட்டும் எடுத்துக்கிறேன். இப்போ அதுக்கு தேவையான அளவுக்கு salt C sorry sugar add பண்ணியிருக்கேன். நல்லா வந்து ரொம்ப ஒரு டெம்டிங்காக வேணும், நல்ல ஒரு இனிப்பாக வேணும் அப்படின்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி சுகர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சமாக சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் அதில் வந்து ஐஸ் வாட்டர் இல்லைன்னா ஐஸ் க்யூப் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஐஸ் வாட்டர் தான் போட்டிருக்கேன். ஐஸ் வாட்டர் போட்டு இப்போ நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கணும். எந்த அளவுக்கு அரைக்கிறோமோ அந்த புதினாவோட சாறு வந்து நல்லா இறங்கும். அதனால் நல்லா வந்து அரைச்சிக்கணும். இப்போ நான் வந்து நல்லா கிரைண்ட் பண்ணிக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து புதினாலலாம் எக்கச்சக்க பெனிஃபிட்ஸ் இருக்குன்றனால நமக்கு வந்து கண்டிப்பாக அதை வந்து உடம்புல சேர்க்கணும். அப்போனா தான் அதில் வந்து நல்லா ஒரு புதினா நல்லா ஒரு குளிர்ச்சியான ஒரு இது தான். அதே மாதிரி லெமன் ஜூஸு இது வந்து நம்ம எதுக்கு பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ நம்ம வந்து சண்டே அப்படின்னா வந்து சிக்கன் சாப்பிடுவோம். சண்டே இல்லை ஏதாவது நான்வெஜ் சாப்பிட்றோம் அப்படின்னா அதை சாப்பிட்டு முடிச்சுட்டு அந்த வெயில் டைமுக்காக மெயினாக சொல்கிறேன். அதனால இந்த மாதிரி ஜூஸ்லாம் குடித்தோம் அப்படின்னா அந்த ஹீட் வந்து தணிச்சிரும். அதுக்காக தான் இதெல்லாம் வந்து நம்ம குடிக்கிறோம். இப்போ நல்லா வந்து நான் அரைச்சிட்டேன். இப்போ அதை வந்து ஃபில்ட்ரு பண்ணுறேன். பாருங்கள், இப்போ வந்து இவ்வளோ டார்க்காக இருக்குது. இதில் மெயின் என்னென்னா, இவ்வளோ திக்காக இருக்கிறது வந்து இந்த ஒரு கிளாஸ் வாட்டர் மட்டும் ஆட் பண்ணக்கூடாது. இதை வந்து ரெண்டாக பிரிச்சுக்கணும். அப்படியே வந்து ஆட் பண்ணால் ரொம்ப வந்து அந்த புதினா ஸ்மெல் தான் இருந்த மாதிரி இருந்துகிட்டே இருக்கும். இவ்வளோ அளவுக்கு இருக்கக்கூடாது. நாங்கள் ரெண்டு பேருன்றனால நான் வந்து மொத்தமாக அரைச்சிக்கிட்டேன். ரெண்டு பேருன்றனால நான் வந்து அதுக்கப்புறம் ஹாஃபாக டிவைட் பண்ணிக்குவேன். இப்போ பாருங்கள், இதில் ஒரு ஹாஃப் குவான்டிட்டி வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ இதில் வந்துட்டு அதுக்கப்புறம் வாட்ரு ஆட் பண்ணி நமக்கு சுகர் வேணும் இன்னும் வேணும் அப்படின்னா நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸஸாக சுகர் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு இதுவே போதும் அப்படின்னா நல்லா போட்டு பாடியை வந்து சில் சில் குல் குல்லாக வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.